அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே நம்மளுடைய மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய நீதிமான்களாக தான் இருப்பாங்க. நீதிக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மகர ராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம் பலவீனம் என்ன அப்படின்னா இவங்களுடைய பிடிவாதமாக இருக்கும். எதையுமே முடிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம். இவங்க ஒரு இதை நம்ம இந்த வேலையை இன்னைக்கு செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும் வர கடுமையாக பாடுபடக்கூடியங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்க தன்னை தானே என்கரேஜ் பண்ணிக்குவாங்க. தான் மட்டும் அல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களோ எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்க எப்பவுமே தன்னை சார்ந்தவங்க வாழ வைக்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. நீங்களும் இந்த மாதிரி மகர ராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நீங்களோ கூட மகர ராசிக்காரங்களாக இருக்கலாம். அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உதவிக்கு அப்படின்னு பார்த்தா டக்குன்னு ஓடி வந்து உதவி செய்யக்கூடியங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. உழைப்புக்கு அஞ்சாதவங்க. வேலைக்கு பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு அப்படி எல்லா வேலையும் செய்வாங்க. இவங்க நற்பெயர் எடுக்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கெல்லாம் கோயிலில் இருக்கிறதுக்கு பிடிக்கும், சிலருக்கெல்லாம் கேளிக்கை சுற்றுலா தலங்களில் இருக்கிறதுக்கு பிடிக்கும். ஆனால் நம்மளுடைய மகர ராசிக்காரங்களுக்கு எங்கே இருக்க பிடிக்கும் தெரியுமா? வேலை பார்க்குற இடத்துல நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு கடைக்காரராக இருந்தாங்கன்னா கடையில் அதிகமாக இருக்கிறதுக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சாங்க அப்படின்னா நிறுவனத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலுமே தன்னை மாற்றிக்கிட்டு அதற்கேற்ற செயல்படக்கூடியங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. எல்லோரிடமும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தொழிலையோ அல்லது வியாபாரத்தையோ இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு செய்யறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையுமே அபிப்பிராயம் கேட்பாங்க. அப்படி அபிப்பிராயம் கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணுவாங்க. நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்க மாட்டாங்க. நினைத்ததை சாதிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடுவாங்க. இதை எப்படியாவது சாதித்து அதை நம்ம முன்னுக்கு கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. மற்றவங்க செய்கிற செயலை எப்பவுமே காப்பி அடிக்கவே மாட்டாங்க. அவங்க இந்த வழியில் தான் போகிறாங்க, நம்மளும் அந்த வழியில் போகலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எப்பவுமே அவங்க தனித்துவமாக தான் தெரிவாங்க. மகர ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனால இவங்களுக்கு கருப்பு நிறம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சனி பகவான் என்பதனால இவங்க அதிகமாக நீதிமான்களாக தான் இருப்பாங்க. நீதி சம்பந்தமான வக்கீல், பெட்ரோல் பங்க் உரிமையாளர், தொழிற்சங்க தலைவர், கிராம ஊராட்சி தலைவர், இந்த மாதிரி சார்ந்த தொழிலில் பெரும்பாலும் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி லாரி ஓட்டுறது, ரயில்வே துறையில் வேலை செய்கிறது, அதே மாதிரி காரு, இந்த மாதிரி பேருந்துகள் ஓட்டுறது, இந்த மாதிரி தொழிலில் பெரும்பாலும் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. 33 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளேயே தொழில் துறையில் ஒரு திருப்பம் இவங்களுக்கு ஏற்படும். 40 வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு சாதனையாளராக இவங்க வருவாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் கிராம தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கிராம தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க பெரிய ஒரு சாதனையாளராக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இவங்களுடைய கிரக நிலை அடுத்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கேரக்டரும் இப்படி தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உச்சியின் மீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லக்கூடிய எதிலையுமே பின்வாங்காத அஞ்சா நெஞ்சம் கொண்ட நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா வீண் செலவுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் மிகவும் வேண்டி விரும்பி கேட்ட ஒரு செயல் கூட இப்போ நடக்க போகுது இந்த மாதத்தில். கண்மூடித்தனமாக எதையுமே செய்யாமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. யார் எப்படி அப்படின்னு அவங்களுடைய கேரக்டர்ஸை கொஞ்சம் புரிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. இருக்கும் இடத்த விட்டு வேறு எங்கேயாவது வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமைய போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தடைகள் உண்டாகலாம். கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய பேச்சாற்றலும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் தகர்த்துட்டு உங்களுக்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வீண் அலைச்சல், பணம் விரயமும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலுவலக பணிகளை கொஞ்சம் கூடுதலான கவனமுடன் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க இருக்கு, கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்க போகுது. பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. அதனாலேயே அவங்க படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் கவனமாக பேசுங்க. இந்த டைமில் நீங்கள் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. தாய் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து செயல்படுங்க. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வராதுன்னு நினைத்த பணம் கூட இந்த டைமில் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அரசியலில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். லாபம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். அதே மாதிரி சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலுமே இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடங்களை ரொம்ப கவனமாக படிங்க. எல்லோரையும் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி பாடங்களையும் கொஞ்சம் கவனமாக படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சிறப்பான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. தொழில் வியாபாரத்துலேயும் இது நாள் வரையிலும் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் கொஞ்சம் கவலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றதும் ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் வரும், கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெளியில் எங்கேயாவது செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது மட்டும் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மனத்தாங்களும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் ஏற்படும், கவனமாக இருங்க. பிள்ளைங்கிட்ட பேசும்போது நிதானமாகவும் அன்பாகவும் பேசுங்க. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மையை தரும்.
உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமையில சனி பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. காகத்திற்கு எள் சாதம் வைத்து வர உடல் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். வீண் அலைச்சலும் குறையும். கடினமான பணியை கூட எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்பிக்கையோடு சனிக்கிழமை தோறும் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான், அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூலை 30, 31ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகர ராசினா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.